அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையிலேருந்து மதியம் வேலை வரைக்கும் என்னுடைய வேலைகள் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத ஒரு விலாகாக எடுத்திருக்கேன் சமையலோட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல்ல வாசல் தண்ணி தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆஸ் யூஷுவல் எல்லோரும் செய்கிற ஒரு விஷயம் தான். அதெல்லாம் முடிச்சுட்டு நேராக வந்து டிஃபனுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் முதல்ல யோசிப்பேன். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே கண்டிப்பாக சிம்பிளான ஒரு ரெசிபியாக தான் இருக்கும். ஒரு வேளை பசங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க அப்படின்னா பூரி, பூரி கிழங்கு அந்த மாதிரி ஏதாவது பொங்கல் இப்படிலாம் செய்வேன். மோஸ்ட்லி வந்து பசங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப நேரம் தூங்குறதுனால சரி அவங்க எழுந்திருக்கிறது எப்படிக்கும் ஒரு பதினோரு மணி ஆகிடும். ஆனால் அதுக்குள்ளே நமக்கு பசி எடுக்கும் இல்லையா? சரி ஏதாவது கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் மதியம் லஞ்சு சமைக்கிற வரைக்குமே. சரி இன்றைக்கி கஞ்சி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி கருப்பு கவுனி அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். அது நம்ம கொல்லியில் விளைஞ்சது தான். கூடவே கருப்பு கவுனி அரிசியில் இட்லிக்குமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அரிசியெல்லாம் வந்து கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டேன். உளுந்துக்கு நம்ம கொல்லியில் விளைஞ்ச உளுந்து தாங்க இது. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம கொல்லியில் விளைஞ்சது கொல்லியில் விளைஞ்சதுன்னு சொல்லி ஒவ்வொன்றா எடுத்து அதை அனுபவித்து சாப்பிடும்போதும் ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே இது வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது இல்லையா? நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி தான். ஸோ இது நம்ம தோட்டத்தில் விளைவிச்சு நம்மளே அதை சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய சந்தோஷமே தனிதாங்க. காய்கறியில் ஆரம்பித்து அரிசியாக இருக்கட்டும், உளுந்தாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம விளைவிக்கிறோம் அப்படின்னும் போது உண்மையிலே அதில் வந்து நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் இதை சொல்கிறதுக்கு. நான் அடிக்கடி நம்மளுடைய சேனல் நான் சொல்கிறது என்னென்னா, சின்ன தோட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக காய்கறிகள் ஏதாவது போடுங்க அப்படிங்கிறது தான் நான் எல்லாருக்குமே வந்து சொல்கிறது. அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து அனுபவிக்கும் போது மட்டும்தாங்க அது தெரியும். ஸோ அன்றைக்கி வந்து காலையில் இட்லிக்கெலாம் ஊற வச்சுட்டு வழக்கமாக மட்டன் பிரியாணி செய்கிறதுக்காக மட்டன்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் தூள் தான் வந்து போட்டு குக்கரில் போட்டு வேக வச்சும் வச்சுட்டேன். ஸோ கஞ்சிக்காக நான் ஊற வச்சு வச்சுருந்தேன் கருப்பு கவுனி. அந்த கருப்பு கவுனி கஞ்சி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது நம்ம சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து ஊற வச்சா கூட போதும். ஊற வச்ச அந்த அரிசியை வடிகட்டிட்டு மிக்சியில் வந்து ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு அதை வந்து ஒரு மூணு பங்கு அளவுக்கு தண்ணீர் அதிகமாக, இப்போ ஒரு கப் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூணு பங்கு தண்ணி நிறையா வச்சு குக்கரில் ஒரு அஞ்சாறு விசில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்துடும். சூப்பராக கஞ்சி பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான். லைட்டாக கொஞ்சம் அடி பிடிச்சிருக்கு. எல்லாத்தையும் கிளறி எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு, தேங்காய் துருவல் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இன்றைக்கி இந்த கருப்பு கவுனி கஞ்சிக்கு நான் வந்து ஒரு துவையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மாங்காய் நிறையா இருந்துச்சு. சரி அதை வச்சு மாங்காய் தேங்காய் போட்டு ஒரு துவையல் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணேன். ஸோ இந்த மாங்காய் தேங்காய் துவையல் வந்து ஆக்ட்ரஸ் மகேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொல்லியிருந்தது தான். யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. சரி நம்மளுமே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணது தான். ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப புளிப்பு இல்லாத மாங்காய், ஓரளவுக்கு கொஞ்சமாக வந்து புளிப்பு இருக்கும். சரி இதை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மாங்காவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதை பாதியாக கட் பண்ணி தோலோடவே நான் வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். பொடியாக கட் பண்ண இந்த மாங்காய், அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக துருவுன தேங்காய், இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சீரகம், காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் கொஞ்சம் சிவக்க பொன்னிறமாக வந்து வறுத்துக்கணும். வறுத்த இந்த பொருட்களை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு நம்ம தேங்காயும் மாங்காவும் பச்சையாக மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதோட சேர்த்து இதையுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஏன்னா துவையல் அந்த மாதிரி அரைச்சா தான் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த கஞ்சிக்கும் அந்த புளிப்போடு சேர்ந்த இந்த துவையலுக்கும் செம்ம சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த துவையலை வந்து கஞ்சிக்கு தான் சாப்பிடணுன்றது அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம வந்து சாதத்தில் கூட போட்டு கொஞ்சம் மேலாப்பில் நெய் விட்டு கூட வந்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சோம் அப்படின்னா இதுக்கு ஒரு ஆப்டான ஒரு சைட் டிஷ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு ஒன்று ரெண்டு மாங்காய் கொஞ்சம் மையாமல் இருந்தது. சரி ஓகே அதோடவே சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லி கஞ்சி வச்சு சூப்பராக காலை சாப்பாடை ரொம்ப திருப்தியாக வந்து சாப்பிட்டோம். இந்த கருப்பு கவனி அப்படிங்கிறது உடம்புக்கு ரொம்ப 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 நல்ல ஒரு விஷயம். காலையிலே இதை நம்ம எடுத்துக்கும் போது டயபெட்டிஸாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இதை காலையில் எடுத்துக்கும் போது உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதை வந்து நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் கடைங்களில் கிடச்சதுன்னா, கடைங்களில் இப்போ எல்லாருக்குமே வந்து ரொம்ப விழிப்புணர்வு அதிகமாகிடுச்சு கருப்பு கவுனி சாப்பிட்ணும் அப்படிங்கிறது. கண்டிப்பாக அதை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கஞ்சி, புட்டு, பொங்கல்னு எந்த மாதிரி எந்த விதத்தில் உங்களுக்கு சாப்பிட பிடிக்குமோ அந்த கருப்பு கவுனியில் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் இந்த இடத்துல உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக சாப்பிடுங்க. நம்ம உடம்ப நம்ம தான் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நிறைய வந்து நோய்கள் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஸோ அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு சில நல்ல விஷயங்களை அதுவும் உணவு மூலியமாக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். ஸோ உணவில் ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடலை ஆரோக்கியமாக வந்து வச்சுக்க முடியும். ஸோ அதுதான். அப்போ காலை டிஃபன் முடிஞ்சுது. காலை டிஃபன் முடிச்சதுக்கப்புறமா வந்து மதிய லஞ்சை ஒரு பத்து நிமிஷத்தில் நான் ஆரம்பிச்சிருவேன். ஆல்ரெடி சொன்னது தான், நான்வெஜ் அப்படின்னாலே நான் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் கடகடன்னு அடுத்த வேலை ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும் எனக்கு. சரி கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு தான் தாங்கும். சரி கடகடன்னு சமைச்சோன்னா பசங்க ஏந்துக்கிறதுக்குள்ளே ஒரு பன்னெண்டரை இல்லை ஒரு மணிக்குள்ளே வந்து சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் எப்பயுமே மதிய லஞ்சை வந்து செய்யறது. கரெக்டாக பசங்க அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி போல் எழுந்திரிச்சு வருவாங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் பழம்லாம் விளக்கிட்டு வந்து அம்மா பசிக்குதுமா அம்மா பசிக்குதுமா டிஃபன் என்ன டிஃபன் என்னன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் கரெக்டாக சொல்லிவிடுவேன், நீங்கள் வந்து ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஃபன் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து மதிய லஞ்சை சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கிறீங்க. ஸோ காலை டிஃபன் நீங்கள் இப்போ சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் எந்த ஒரு பெரிய வேலையும் செய்ய போகிறதில்ல. பசங்க வந்து சாப்பிட்டு முடித்த உடனே உடனே போய்ட்டு ஃபோன் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு கேம் விளையாடுறது, ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் தான் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெவியாக எதுவுமே ஓடி விளையாடுறது அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிவிடுவேன்னா மதிய லஞ்ச் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் வந்து அந்த நேரம் நல்லா வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஏதாவது டிவி பாருங்கள், கடகடன்னு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க. பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நான் சமைச்சு முடிக்கிறதுக்கும் கரெக்டாக ஆகிடும். நம்ம வந்து ஒரு பன்னெண்டரை ஒரு மணி போல் மதிய லஞ்சை வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ பசங்களும் அதே மாதிரி அந்த குளிக்க போகிறதுக்கே அவ்வளோ டைம் எடுத்துப்பாங்க. இதோ போகிறேன் இந்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிவி முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சுட்டு நான் சம்ப சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே தான் ஒவ்வொருத்தவங்களா குளிக்கிறதுக்கு வேக வேகமாக ஓடுவாங்க. அது வரைக்கும் டிவி முன்னாடி தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கடை ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வாழை இலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி ஒன்றா உட்காந்து வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஸோ
மோஸ்ட்லி வந்து சண்டே அப்படின்னாலே தம்பிக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மட்டன் பிரியாணி. ஸோ ஒரு வாரம் இல்லைனாலும் இன்னொரு வாரம் கண்டிப்பாக செஞ்சுருவேன். தொடர்ந்து வார வாரம் செஞ்சுட்ருப்பேன். இப்போ ஒரு வாரம் ரொம்ப போர் அடிச்சிருச்சு அப்படின்னா மீன் குழம்பு அந்த மாதிரி வச்சுருவேன். மீன் குழம்புமே ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு மட்டும்தான் பிடிக்காது. ஸோ இந்த வேலைக்கு இடையில வந்து இட்லிக்கு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே சேர்த்து சமையலோட இந்த மாவும் அரைச்சி போடுற வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக உட்காந்து எல்லாம் ரிலாக்ஸ்டாக உட்காந்து ஒன்றா சாப்பிடுவோம். சண்டே சண்டே இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து ஒன்றா வாழை இலை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அன்னைக்கு மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு, ஒயிட் ரைஸ், ரசம், அவிச்ச முட்டை, ஆனியன் பச்சடின்னு சூப்பரான சாப்பாடோட மதிய லஞ்சை முடிச்சாச்சு. என்னதான் விதவிதமாக செஞ்சாலும் கடகடன்னு சமைச்சு முடித்தாலும் குடும்பத்தோட ஒரு நாள் உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு உண்மையான சிறப்பான ஒரு விஷயம், சந்தோஷமான விஷயம். ஸோ இன்றைக்கி டே எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிருந்துச்சு. இந்த சமையல் vlog உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கருப்பு கவுனி அரிசி வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கருப்பு கவுனி நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான vlogல சந்திக்கலாம். Thank you.